S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தலாச்ச கிடாரி, ஒரு ரெண்டாம் நீத்து கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவது ஒரு தலச்சங்கிடாரியோட விற்பனை பதிவு பார்க்கலாம் வாங்க. மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலைச்சங்கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான, நல்ல நீட்டு போக்கான, ஒரு அழகில் சிறந்த ஒரு கிடாரிங்க. நாலு பல்லில் நல்ல அருமையான உடலமைப்பில் நல்ல மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடு. தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல உயரத்தில் இருக்குது, அருமையான உடலமைப்பில் இருக்குது, நல்ல கலர்ஃபுல்லான மாடுங்க. அதாவது ஒரு சந்தன பிள்ளை கலர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. நல்ல ஒரு கலர் மாடு, அருமையான உடலமைப்போடு இருக்குது. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல அருமையாக மடி வச்சிருக்கக்கூடிய மாடு. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லா மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும் அப்படின்றாங்க. நாலு பல்லில் ஒரு அருமையான இளம்பொருளாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா, ஜோடி மாடுகளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு வண்டி வாடகைக்கும் மிச்சம் பிடிக்கலாம். ஸோ க மாட்டை பொறுத்த அளவில் சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ரஞ்சித் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஆறு பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது தலைச்சனுக்கே இந்த மாடு ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் வரையிலும் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இதுவும் ஒரு நல்ல அருமையான செவலை நிறம் கொண்ட ஒரு ஜெர்சி மாடாவே விற்பனைக்கு வந்துருங்க.
இரண்டு மாடுகளுமே ஜெர்ஸி டைப் மாடுகள் தான். மாட்டோட உடலமைப்பு பொறுத்த அளவுக்கு நல்லா ஒரு ஆவரேஜான உடலமைப்பு, அதுக்கேற்ற அளவுக்கு தான் விலை சொல்கிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. பதிமூணு லிட்டர் கறவையில், ஸோ குறைந்த விலையில், அதாவது குறைந்த தீவன செலவில், நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ மாடு நல்லா நீட்டு போக்கில் இருக்குது, ஒரு ஆவரேஜான உடலமைப்பில் இருக்குது. நல்ல மேய்ச்சல் மாடு தான், இளம்பொருள் தான். ஆறு பல்லுக்கு ரெண்டாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் பார்த்த இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தத்தோடு இருக்குங்க. தலா பதிமூணு பதிமூணு லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. அதாவது மொத மாடும் பதிமூணு லிட்டர் கறக்கும், இரண்டாவது மாடும் பதிமூணு லிட்டர் கறக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. ரெண்டுமே நல்ல ஒரு பால் மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. ஒரு மாடு வேணுனாலும் கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் ஜோடி மாடாக கேட்குறீங்கனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இல்லை உங்கள்கிட்ட டிரான்ஸ்போர்ட் இருக்குனாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுக்கலாங்க. அதாவது மாட்டோட மாட்டுக்கு வந்து மடி கூச்சம் இருக்கா, சுழி சுத்தமாக இருக்கா, மாடு நல்லா பொறுமையாக கறவைக்கு நிற்கிற அளவுக்கு இருக்குமா, அதாவது நாலு காம்புக்கான ஸ்பேஸ் எல்லாம் இருக்கா, நல்லா வளமான காம்பாக இருக்கா, நாலு காம்புலையும் நல்லா பால் வருதா, இது எல்லாமும் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு மாடுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகள் தான். ஒரு நாளைக்கு இருபத்தாறு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் நாற்பத்தாறாயிரரூவா சொல்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ரஞ்சித் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் அவரோட கான்டாக்ட் நம்பர் தாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். இந்த மாட்டுக்கான பல் வந்து ஆறு பல்லுக்கு ரெண்டாணித்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நன்றி.